உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பலன் பார்க்க போறோம்னா, மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் ஏப்ரல் மாத பலன்கள் மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அதை பத்தி தான் இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். மகர ராசி. மகர ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, மகர ராசிக்கு 2ஆம் இடத்தில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது 23ஆம் தேதி பெயர்ச்சியாகி மீனத்துக்கு போயிடுவாங்க. அது போக மீனத்துல ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், மொத்தம் 5 கிரகங்கள் அந்த மீனத்தில் இருக்கிறாங்க. இது போக மேசத்துல குரு பகவான், அதே சமயத்துல கன்னியில கேது பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளாகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு ஃபேவராக இருக்கிறதா, அனுகூலமாக இருக்கிறதா? அப்ப இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நம்ம ஏதாவது செய்யலாமா? நம்ம சில முயற்சிகள் பண்ணலாமா? இடம் வாங்கலாமா? திருமணம் செய்யலாமா? அப்ப இந்த கேள்விகளுக்கு எல்லாமே பதில் அப்படின்னா மகர ராசி. மகர ராசிக்கு 2ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி. அதே சமயத்துல அந்த மகர ராசிக்காகப்பட்டது உங்களுடைய 4ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் சனியோடு இணைஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த இணைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்துல சனியும் செவ்வாயும் கூட்டணியாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்ப நல்ல விஷயம்னா என்ன? இவங்களுக்கு இந்த பூமி சேர்க்கை உருவாகும். அதே சமயத்துல கடந்த காலங்கள்ல இல்ல பல வருஷமாக எனக்கு வீடு இல்லை, எனக்கு தங்குவதற்கே நல்ல வீடு இல்லை, எங்களுக்கு பூமி இல்லை. அப்ப அந்த பூமியை இப்ப வாங்கலாமானா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வாங்கலாம். அப்ப சொத்து கூட சொத்து சேருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த டாக்குமெண்ட்ல ஏதாவது பிரச்சனைகள் வருமானா இந்த சனி செவ்வாய் கூட்டணியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வராது. இது போக உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதியும் 10ஆம் இடத்து அதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல குருவுடைய வீட்டுல உச்ச பலம் அடைகிறாங்க. அப்ப அந்த 5ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு உச்ச பலம் அடைவதால் அப்ப அந்த 5ஆம் இடம் என்பது உங்களுடைய பூர்வீக ஸ்தானம். அது போக உங்களுடைய திறமை, உங்களுடைய வலிமை, உங்களுடைய முயற்சிகள், இதற்கு பார்க்க போனா பலன் கிடைக்கக்கூடிய காலம்.
அப்ப அந்த 5ஆம் இடத்த அதிபதி உச்சபலம் அடைவதால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். அப்ப அது வேலையிலாக இருந்தாலும் சரி, பிசினஸாக இருந்தாலும் சரி, திருமண முயற்சிகளாக இருந்தாலும் சரி, கடன் கட்டுறதுக்கு எந்த முயற்சி எடுத்தாலும் சரி, எந்த முயற்சியாக இருந்தாலும் இந்த சுக்கிர பகவானுடைய உச்ச பலத்தினால கண்டிப்பாக நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு 6ஆம் இடத்த அதிபதியும் 9ஆம் இடத்த அதிபதியும் ஆகப்பட்ட அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது நேச்சபங்க ராஜயோகத்துல குருவுடைய வீட்டுல இருக்கிறதுனால அந்த 9ஆம் இடம் என்பது உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு மாறப்போகிறது. அப்ப அந்த ஏப்ரல் மாதத்துல பாத்தீங்கன்னா அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு நேச்சபங்க ராஜயோகத்துல இருக்கிறதுனால ஒன்றும் கவலையே பட வேண்டாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க எடுத்துக்கிட்ட எந்த காரியமாக இருந்தாலும் அந்த பாக்கியாதிபதி ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிறதுனாலையும், அதுவும் உங்களுக்கு 3ஆம் இடமாக அமைவதனாலையும், அந்த 3ஆம் இடம் என்பது உங்களுக்கு அறிவுத்திறன், அது போக உங்களுடைய முயற்சிகள், அப்ப அந்த உபஜயஸ்தானங்கிறதுனால உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சாலும் சரி, இல்ல ஒரு வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல முயற்சி பண்ணாலும் சரி, அந்த வேலையில இதற்கு முன்னாண்டு செஞ்ச இடத்துல சில பிரச்சனைகளும் சில குழப்பங்களும் இருந்தாலும் சரி, அந்த குழப்பங்கள் எல்லாமே தீரும். வேலை எதிர்பார்த்தாலும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அது போக ஒரு பிசினஸ் எதிர்பார்த்தாலும் ஒரு பிசினஸ்ல நம்ம சம்பாதிக்கணும், நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக நீங்க சம்பாதிக்க முடியும், சாதிக்கவும் முடியும். அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3, 6, 7, 8ஆம் இடத்து அதிபதி அந்த சூரிய பகவானாப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல மேசத்துல வந்து உச்ச பலம் அடைவாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த 8ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு உச்ச பலம் அடைவதால், அதுவும் குரு கூட சேர்ந்து அந்த உச்ச பலம் அடைவதால் உங்களுக்கு வந்து பார்க்க போனா 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், கண்டம், விரயம், தெண்டம் இதை இருக்கக்கூடிய இடம். அப்ப அந்த 8ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு நான்காம் இடத்துல சூரியனோடு இணைஞ்சு உச்ச பலம் அடைவதனால கண்டிப்பாக உங்களுக்கு கண்டங்கள் வராது, ஆயுள் தோஷம் ஏற்படாது, கடன் உங்களுக்கு அதிகமாகாது. அப்போ வாங்கின கடனை நம்ம அடைப்போம். அந்த அடைப்பதற்கு நம்ம கண்ணுக்காகப்பட்டது நல்ல வாய்ப்புகள் கண்ணுக்கு தெரியும். அப்ப அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நம்ம சம்பாரிச்சு சாதிக்க வேண்டிய காலகட்டத்துக்கு வந்துருவோம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவங்க இந்த ஏப்ரல் மாதத்துல அவங்க வந்து பார்க்க போனா சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதோ இல்லையோ, அவங்க வந்து எதையுமே இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அப்ப நீங்க சாதிக்கலாம், சம்பாதிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல பொசிஷன்ல வர்றதுக்கு என்ன முயற்சிகள் பண்றீங்களோ அந்த முயற்சிகள் திருவினையாகும்.
அப்போ அதே சமயத்துல உங்களுக்கு அந்த புதனோடு ராகுவும் இணைஞ்சிருக்கிறதுனால அந்த புதனாப்பட்டது 9ஆம் இடத்த அதிபதி அப்படிங்கிறதுனாலையும் அந்த புதனோடு ராகு இணைஞ்சிருக்கிறதுனால அந்த ராகுவும் புதனும் நட்பு கிரகங்கள். அப்ப அந்த ராகு பகவான் ஆப்பட்டது புதன் பகவானுக்கு நல்லதை செய்வாரு. அப்ப நல்லது செய்யக்கூடிய காலகட்டங்கிறதுனால உங்களுக்கு அந்த புதன் 9ஆம் இடத்து ஆதிபத்தியம் பெறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வம்சத்துல உங்களுடைய பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். அது போக நீங்க இந்த பீரியட்ல எல்லாரும் பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு, உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு, அவ்வளவுதான் இவன் முடிஞ்சு போனா எந்திரிக்க மாட்டான் அப்படின்னு நினைச்சவங்க கூட மூக்கு மேல விரல வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி விஸ்வரூபமாக இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல உங்களுடைய தலையெழுத்தை கண்டிப்பாக நீங்களே மாத்தி அமைச்சுக்கலாம் அப்படிங்கிற வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அப்ப அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தி இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களும் சரி, உங்களுக்கு நீங்க வந்து பார்க்க போனா வளர மாட்டீங்க, வாழ மாட்டீங்க, நல்ல பொசிஷனுக்கு வர மாட்டீங்க இப்படின்னு நினைச்சவங்க மத்தியத்துல நீங்க நல்ல பொசிஷனுக்கு வந்து நீங்கள் எந்திரிச்சு தலையெடுத்து நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறத இந்த ஊர் உலகத்துக்கு காட்டக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப இதன் காரணமாக மகர ராசியில பிறந்த ஆண் பெண் எல்லாருமே நல்லா நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அதே சமயத்துல இந்த மகர ராசிக்காரங்களுடைய குடும்பத்துல சில சலிப்பு, சில சங்கடம், சில குழப்பங்கள் இருந்துச்சு. அந்த குழப்பங்களும் இப்ப தீரக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. அது போக இந்த குழப்பத்தால எங்கே பிரிஞ்சிருவோமோ, எங்கே சங்கடத்தினால பிரிஞ்சிருவோமோ அப்படின்னு நினைச்சவங்களுக்கும் அந்த பிரிவுங்கிறது இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில இந்த ஏப்ரல் மாதத்தில் நல்லா இருப்பதற்கு உங்களுக்கு எல்லாமே சாதகமாக இருக்கிறது. அது போக இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் ஆகப்பட்டது இந்த காலகட்டத்தில் நம்ம ஏதாவது செய்யலாம், நாம வயசாயிருச்சுன்னு சும்மா இருக்க வேண்டியதில்லை, அப்போ நம்ம ஏதாவது நம்மளுக்கு வருமானம் வரக்கூடிய நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் தாராளமாக முயற்சிகள் பண்ணலாம், முடிவெடுக்கலாம், அந்த முடிவை நோக்கி நீங்க பயணம் செய்யலாம். அப்ப இந்த பீரியட்ல வந்து பார்க்க போனா நம்மளுக்கு ஹெல்த்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஜீரண கோளாறு இது வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்ப தின்ன சாப்பாடு உங்களுக்கு ஜீரணம் ஆகாமல் போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறது நல்ல விஷயம். அப்ப நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா அதை பாருங்க. இப்ப நாம சொன்னது கோல்சார பலன்கள். அப்ப இந்த கோல்சார பலன்கள் உங்களுக்கு 30% நல்லா இருக்கும். மீதி 70% உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தா எடுத்துக்கணும், ஜென்ம ஜாதகத்துல. அப்ப அந்த ஜென்ம ஜாதகத்துல நம்மளுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமா பாதகமானு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.